காணும் பொங்கலையொட்டி கிண்டி சிறுவர் பூங்காவில் குடும்பம் குடும்பமாக பொதுமக்கள் குவிந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். அவரிடம் தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம் மணிகண்டன், காணும் பொங்கல் எந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது? மக்களுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கு? அவங்களுடைய வசதிக்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? விவரங்கள்.
வணக்கம் அருணேஸ்வர். பொங்கல் பண்டிகையுடைய நான்காவது நாள் காணும் பொங்கல். காணும் பொங்கலையொட்டி உறவினர்கள் வீடுகளுக்கும் அதே போல பொழுதை கழிக்க பொது இடங்களுக்கும் பொதுமக்கள் செல்வது வழக்கமாக கடைபிடிக்கின்றனர். அந்த அளவில் காணும் பொங்கல் சென்னையில் பல்வேறு சுற்றுலா இடங்களில் பொதுமக்கள் குடும்பங்களுடன் குவிந்து அந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த அளவில் கிண்டியில் இருக்கக்கூடிய சிறுவர் பூங்காவில் சிறுவர்கள் தொடங்கி இளைஞர்கள் என குடும்பம் குடும்பமாக பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்து வருகின்றனர். அதற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் இருக்கிறது. தற்போது ஒரு குடும்பத்தினர் தற்போது இங்கே இருக்கின்றனர். சிறுவர்களிடம் அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கேட்போம். அம்மா, இங்கே வந்திருக்கீங்களா? என்ன நல்லா பார்த்தீங்க? எவ்வளோ என்ஜாய் பண்ணுறீங்க?
ரொம்ப ஜாலியாக இருக்கு இங்கே.
என்னெல்லாம் என்னெல்லாம் பார்த்தீங்க?
நாங்கள் நிறையா ப்ளே இங்கே குருவி இதெல்லாம் இருக்குது, நிறையா இருக்குது இங்கே. நான் சூப்பர் சூப்பராக ஊஞ்சல், அதுக்கப்புறம் எல்லாமே இருக்குது இங்கே. ஜாலியாக இருந்துச்சு.
ஓகே, உங்கள் பேர்? நீங்கள் எங்கேருந்து வரீங்க? இங்கே இங்கே உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது?
இங்கேயா எனக்கு இந்த பார்க்கு தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
உங்க உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கீங்க?
பார்க்
பார்க் தான் ரொம்ப பிடிச்சிருக்கா? ஜாலியாக ஜாலியாக விளையாண்டீங்களா?
ஜாலியாக விளையாண்டோம்.
இதே போல சிறுவர்கள் மட்டுமல்லாமல் குடும்பங்களுடனும் பலரும் இங்கே இருக்கின்றனர். அவர்களிடமும் இதே போல இதை குறித்து கேட்போம். அதிக அளவிலான இளைஞர்கள், குழந்தைகள் இங்கே வந்திருக்கின்றனர். அவர்களிடம் கேட்போம். மேடம், நீங்க எங்க இருந்து வரீங்க? குழந்தைகளோட வந்திருக்கீங்க. ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது?
நாங்கள் மாதவரத்துலேருந்து வந்திருக்கோம். குட்டீஸுக்கு வந்து இது டைம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெளியில் பெருசாக வெளியில் எங்கேயும் பை பைசா கொடுத்து போக முடியலன்னா இது எங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. எங்களுடைய லெவலுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. டைமும் ஃபுல்லாக போகுது.
நீங்க என்ன நல்லா பார்த்தீங்க இங்க? இங்க பார்க்ல என்ன நல்லா பார்த்தீங்க? என்னெல்லாம் விளையாண்டீங்க?
அனிமல் கேம்ஸ் இதெல்லாம் பார்த்தோம்.
ஜாலியா இருந்ததா?
ம்.
இதே போல இந்த சிறுவர் பூங்காவை பொறுத்தவரையில நூற்றுக்கணக்கான விலங்குகள், பறவைகள் புதுமைப்படுத்தப்பட்ட இந்த பூங்காவில் இடம்பெற்றிருக்கிறது. அதனை கண்டுகளிப்பதற்காக பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கூட பொதுமக்கள் வரு வருகை தந்திருக்கிறத பார்க்க முடிகிறது. மேலும் குழந்தைகள் அதிக அளவில் இங்கே வந்திருப்பதால குழந்தைகள் தொலைந்து விட்டால் அவர்களை பாதுகாப்பதற்காக பாதுகாப்பு பட்டையும் கையில ஒட்டப்படுகிறது. இந்த சிறுவர் பூங்காவுக்குள்ள விலங்குகள், பறவைகள் மட்டும் பார்ப்பதற்கு இல்லாமல் சிறுவர்கள் அதிக அளவில் வருவதால அவர்களை கவர்வதற்காக ஊஞ்சல், சறுக்கு மரம் போன்ற விளையாட்டுகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த இடங்கள்ல குழந்தைகள் மகிழ்ந்து விளையாடி கொண்டிருப்பதை நமது ஒளிப்பதிவாளர் அருணாச்சலம் நேரலையில காண்பித்துக் கொண்டிருக்கிறார். பல்வேறு இடங்கள்ல இருந்து பொதுமக்கள் இங்கு வருகை தந்திருப்பதால பாதுகாப்பாக அவர்களது பொழுதை கழிப்பதற்கு, காணும் பொங்கலை கொண்டாடுவதற்கு காவல்துறையினர் இந்த பூங்காவுக்கு உள்ளேயும் வெளியேயும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு பணிகள் வெளியே டிராபிக் ஜாம் ஆகாமல், போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருப்பதற்கு போக்குவரத்து காவலர்களும் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் இங்கு சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுலா பகுதிகளான பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரை, கிண்டி சிறுவர் பூங்கா, வண்டலூர் பூங்கா, மெரினா கடற்கரை உள்ளிட்ட இடங்களுக்கு மாநகர போக்குவரத்து சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சிறப்பு பேருந்துகள் மூலமாக இங்கிருந்து கடற்கரைக்கு செல்பவர்கள் எளிதில் செல்வதற்கு ஏதுவாக கூடுதல் பேருந்துகளும் இயக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக காணும் பொங்கல் கிண்டி சிறுவர் பூங்காவில் குழந்தைகள் குடும்பங்களுடன் மகிழ்ச்சியாக பொதுமக்கள் கொண்டாடி வருகின்றனர். அருணேஸ்வர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.